திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் தில்லையில் அருளிய கண்டபத்து என்ற பதிகத்தில் உள்ள 5 பாடல்களை முதலில் காணலாம் அன்பு நேயர்களே. தில்லையம்பலத்தில் திருநடனம் செய்கின்ற ஆனந்த கூத்தன் மாணிக்க வாசகருக்கு ஆசிரிய திருமேனி காட்டி அருள் புரிகின்றான். இதனை கண்ட அடிகள் ஆனந்த கண்ணீர் சொரிய பாடிய 10 பாடல்களின் தொகுப்பே கண்டபத்து. நிருத்த தரிசனம் என்பது இறைவன் தில்லையம்பலத்தில் ஆடுகின்ற கூத்தினை கண்டு பேரானந்தம் அடைவது. அன்பு நேயர்களே, இப்பாடல்களை நேயர்கள் காதால் கேட்டோ அல்லது படித்தோ பயன்பெறுமாறு மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வேனை சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமிலா ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. நான் ஐம்புலன்களின் வயப்பட்டு மயங்கினேன், சாவதற்கே காரணமாய் அமைந்தேன், எல்லா இடங்களிலும் அலைந்தேன், கொடிய நரகத்தை சேர இருந்தேன். அப்படிப்பட்ட எனது சிந்தனையை தெளிவு செய்தான், சிவமாக மாற்றினான், என்னையும் ஆட்கொண்டான். அவனது முடிவற்ற ஆனந்தமயமான அழகு உருவத்தை அழகு பொருந்திய தில்லையம்பதியில் கண்டேன். வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை என்னை பெரிதும் ஆட்கொண்டன் பிறப்பறுத்த இணை இலியை அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே. நான் வினையின் காரணமாக வருகின்ற பிறவி என்னும் துயரத்தில் அகப்பட்டேன். அவனை பற்றி சிறிதளவும் எண்ணவில்லை, தளர்ச்சியுடன் கிடந்தேன். ஒரு நாள் என்னை பெரிய அளவில் ஆட்கொண்டான், எனது பிறவியை அறுத்தான். நிகரற்றவன் அவன். அவனை எல்லா உலகும் தொழுகின்ற தில்லையம்பலத்திலே கண்டுகொண்டேன். உருத்தெரியா காலத்தே உள்புகுந்தென் உளம் மன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. அவனது உருவம் என்னவென்று என்னால் உணர்ந்து கொள்ள முடியாத காலத்திலே எனது உள்ளத்தில் வந்து குடியேறி கொண்டான். அங்கேயே நிலை பெற்று தங்கி கொண்டான். எனது பிறவியை திருத்தினான். பின்னர் எனது உடலிலே புகுந்து கருணையினால் என்னை ஆட்கொண்டான். அவன் யாரெனில் அவனே திருத்துருத்தி என்னும் ஊரில் எழுந்தருளிய சிவன். அவனது திருவடிகளை நாய் போன்ற அடியவனாகிய நான் அழகுமிகு தில்லையம்பலத்திலே கண்டுகொண்டேன்.
கல்லாத புல்லறிவின் கடைப்பட்ட நாயேனை வல்லாளனாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண எந்தன் பசுவாசம் அறுத்தானை எல்லாரும் இறைஞ்சு தில்லை அம்பலத்தே கண்டேனே. கல்லாமையின் விளைவான அறியாமையின் காரணமாக கீழ்மைப்பட்டு நாயைப் போல இருந்த என்னையும் அறிவுத்திறம் உள்ளவனாக நானும் அருளழகு பெற்றிருக்கும் வண்ணம் பலரும் கண்டிருக்க என் பசுவாசங்களை அறுத்தருளியவனை எல்லாரும் வணங்குகின்ற தில்லையம்பலத்தில் நானும் கண்டேன். சாதி குலம் பிறப்பென்னும் சுழிபட்டு தடுமாறும் ஆதமிலி நாயேனை அல்லலறுத்து ஆண்டு கொண்டு பேதைகுணம் பிறருருவம் யான் எனதென்னுரை மாய்த்து கோதிலமும் தானானை குலாவு தில்லை கண்டேனே. ஆதரவற்ற நாய் போன்றவனாகிய நான் சாதி குலம் குடிப்பிறப்பு என்னும் சுழியில் அகப்பட்டு தடுமாறினேன். எனது துன்பத்தினை நீக்கி அவன் என்னை ஆட்கொண்டான். அத்துடன் எனது அறிவற்ற தன்மைகளையும் பிற கடவுள்களை பற்றிய எண்ணங்களையும் யான் எனது என்னும் செருக்கினையும் அழித்தான். குற்றமற்ற அமுதம் போன்று விளங்கும் அவனை அருள்மலியும் தில்லையிலே நான் கண்டு மகிழ்ந்தேன். அன்பு நேயர்களே, இப்பதிகத்தில் உள்ள 10 பாடல்களில் முதல் 5 பாடல்களை இன்று கண்டோம். அடுத்து 5 பாடல்களை மீண்டும் ஒரு பதிவில் காண்போம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.